ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம இன்னைக்கு தமிழில் இருக்கக்கூடிய உயிர் எழுத்துக்கள், ஓகேவா? அதாவது தமிழ் மொழிக்கு உயிரை தரக்கூடிய உயிர் போன்ற எழுத்துக்கள் தான் இந்த உயிர் எழுத்துக்கள், ஓகேவா? நம்ம உயிர் வாழ்வதற்கு நமக்கு உயிர் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் தமிழுக்கு தமிழ் உயிர் எழுத்துக்கள் மிகவும் முக்கியம், ஓகேவா? இந்த தமிழ் எழுத்துக்கள் வந்து பன்னிரெண்டு இருக்குது, ஓகேவா? இந்த பன்னிரெண்டையும் நம்ம எப்படி வந்து உச்சரிக்கணும், ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஓகேவா? இந்த உயிர் எழுத்துக்கள் தான், இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் தான் உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த உயிர் எழுத்துக்களை நம்ம எப்படி எழுதணும், எப்போ எப்படி ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிக்கணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகே, thank you.